AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதிகளில் ஏகாதசி திதியை பற்றி பார்ப்போம். ஏகாதசி என்ற வார்த்தையை ஏகம் தசம் என இரண்டாக பிரிக்க வேண்டும். ஏகம் என்றால் ஒன்று, தசம் என்பது பத்து என்று அர்த்தம். இரண்டையும் கூட்டினால் பதினொன்று. இது திதிகளின் வரிசையில் பதினோராவது இடத்தை பிடிக்கிறது. அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரும் பதினோராவது நாள் ஏகாதசியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் ஏகாதசியே சுக்கிலபட்ச ஏகாதசி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் ஏகாதசி தினம் கிருஷ்ணபட்ச ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. ஏகாதசி என்றால் மறுசீரமைப்பு மற்றும் மறுபிறப்பை குறிக்கும். ஏகாதசி சிறப்புகள் பற்றி பார்ப்போம். பூசம், புனர்பூசம், திருவோணம், ரோகிணி நட்சத்திரங்களில் வரும் ஏகாதசிகள் அதிக சிறப்பு கொண்டது. அதுபோல் ஒவ்வொரு மாதங்களில் வரும் ஏகாதசிகளுக்கு தனித்தனி தன்மைகள் உள்ளன. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் தனித்தனி பெயர் மற்றும் சிறப்புகள் உண்டு. மாத ஏகாதசியின் பெயர்களை பார்ப்போம். சித்திரை வளர்ப்பிறை ஏகாதசி, காமதா ஏகாதசி, சித்திரை தேய்பிறை ஏகாதசி, பாப் மோசனிகா ஏகாதசி, வைகாசி வளர்ப்பிறை ஏகாதசி, மோகினி ஏகாதசி, வைகாசி தேய்பிறை ஏகாதசி, வர்தினி ஏகாதசி, ஆனி வளர்ப்பிறை ஏகாதசி, நிர்ஜல் ஏகாதசி, ஆனி தேய்பிறை ஏகாதசி, அபரா ஏகாதசி, ஆடி வளர்ப்பிறை ஏகாதசி, விஷ்ணு சயன ஏகாதசி, ஆடி தேய்பிறை ஏகாதசி, யோகினி ஏகாதசி, ஆவணி வளர்ப்பிறை ஏகாதசி, புத்திரத ஏகாதசி, ஆவணி தேய்பிறை ஏகாதசி, காமிகா ஏகாதசி, புரட்டாசி வளர்ப்பிறை ஏகாதசி, பரிவர்த்தன ஏகாதசி, புரட்டாசி தேய்பிறை ஏகாதசி, அஜேகாதசி, ஐப்பசி வளர்ப்பிறை ஏகாதசி, பாபாங்குசா ஏகாதசி, ஐப்பசி தேய்பிறை ஏகாதசி, இந்திரா ஏகாதசி, கார்த்திகை வளர்பிறை ஏகாதசி, பிரபோதின ஏகாதசி, கார்த்திகை தேய்பிறை ஏகாதசி, ரமா ஏகாதசி, மார்கழி வளர்ப்பிறை ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி, மார்கழி தேய்பிறை ஏகாதசி, உற்பத்தி ஏகாதசி, தை வளர்ப்பிறை ஏகாதசி, பீஷ்ம புத்திர ஏகாதசி, தை தேய்பிறை ஏகாதசி, சபலா ஏகாதசி, மாசி வளர்ப்பிறை ஏகாதசி, ஜெய ஏகாதசி, மாசி தேய்பிறை ஏகாதசி, ஸ்டிலா ஏகாதசி, பங்குனி வளர்ப்பிறை ஏகாதசி, ஆமலகி ஏகாதசி, பங்குனி தேய்பிறை ஏகாதசி, விஜயா ஏகாதசி எனப்படும். இதுவே ஏகாதசியின் மிகப்பெரிய சிறப்பு எனலாம். ஏகாதசி விரதத்தை பற்றி பார்ப்போம். மற்ற விரதங்களை விட ஏகாதசி விரதம் சிறந்ததாகும். முரன் என்னும் அசுரன் மகாவிஷ்ணு பத்ரிக் ஆசிரமத்தில் உள்ள ஒரு குகையில் படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டு இருக்கும் போது அவரை கொல்ல துணிந்தான். அவருடைய திவ்ய சரீரத்தில் இருந்து அவருடைய சக்தி ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டது. இவளை அசுரன் நெருங்கிய வேளையில் அவரிடம் இருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. அதன் பிறகு நாராயணன் அந்த சக்திக்கு ஏகாதசி எனப் பெயரிட்டு உன்னை விரதம் இருந்து போற்றுவோருக்கு நான் சகல நன்மைகளையும் தருவேன் என வரமளித்து தன்னுள் மீண்டும் சக்தியை ஏற்றுக்கொண்டார். எனவே ஏகாதசி எனும் சக்தி விழிப்புடன் இருந்து நாராயணனின் அருளும் வரமும் பெற்ற ஏகாதசி நாளில் நாமும் கண்விழித்து விரதம் கடைபிடித்தால் அவரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று நீங்கா புகழுடன் வாழ்வோம் என்பது ஐதீகம். மார்கழி மாத சுக்கிலபட்ச வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி எனப்படுகின்றது. மார்கழி மாதம் ஏகாதசி விரதம் இருந்து வழிபடுவோருக்கு திருமால் வைகுண்ட பதவி அளித்து ஆட்கொள்வார் என்று வைணவர்கள் நம்புகிறார்கள். அதாவது கர்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து, மனம் என்னும் பதினோரு இந்திரியங்களால் செய்யப்படும் தீவினைகள் எல்லாம் இந்த பதினோராவது அதாவது ஏகாதசி திதியில் விரதம் இருந்தால் அழிந்துவிடும் என்பது நம்பிக்கை. ஏகாதசியில் விருந்து கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது.
ஏகாதசி விரதம் உடலுக்கு ஓய்வு அளித்து நச்சுகளை வெளியேற்ற உதவுகிறது. மேலும் தன்னடக்கம் மற்றும் சகிப்புத்தன்மையை வளர்க்க உதவுகிறது. ஏகாதசி திதி வரும் நாட்களில் செய்ய வேண்டிய காரியங்கள் பற்றி பார்ப்போம். இதன் அதிதேவதை மகாவிஷ்ணு ஆவார். விரதம் இருக்கலாம், திருமணம் செய்யலாம் என்றாலும் ஏகாதசி என்று திருமண நிகழ்வுகளை தவிர்க்கின்றன. ஆனாலும் இந்த திதியில் திருமணம் செய்யலாம், காயத்திற்கு சிகிச்சை செய்து கொள்ளலாம், சிற்ப காரியம், தெய்வ காரியங்கள் மற்றும் ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபடலாம். நல்ல காரியங்களை இந்த ஏகாதசி நாள் அன்று செய்யலாம். பரமாத்மாவை தியானித்தல் சிறப்பை தரும். ஏகாதசி அன்று துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஏகாதசி திதியில் வீட்டில் இறந்தவர்களுக்கு நினைவு நாள் வந்தால் அன்று திதி ஏதும் செய்யக்கூடாது. அதற்கு பதிலாக மறுநாள் துவாதசி திதி கொடுக்கலாம். ஏகாதசி திதிக்கான திதிசூன்ய ராசிகள் தனுசு மற்றும் மீனம் ஆகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த திதி வரும் நாட்களில் முக்கிய பணிகளை தவிர்ப்பது மிக நல்லது. ஏகாதசி திதிக்கான தெய்வங்கள் வளர்பிறை ஏகாதசி தெய்வம் மகாவிஷ்ணு, பராசக்தி, தேய்பிறை ஏகாதசி தெய்வம் மகாவிஷ்ணு, மகாருத்திரர் ஆவார்கள். வளர்பிறை ஏகாதசி திதிக்கு நித்யா தேவி, நீலபதாகா நித்யா மற்றும் தேய்பிறை ஏகாதசி திதிக்கு ரீவாஹினி நித்யா. வளர்பிறை ஏகாதசி திதி அன்று சொல்ல வேண்டிய நீலபதாகா நித்யா மந்திரம்: ஓம் நீலபதாகாயே வித்மஹி மகா நித்யாயே தீமஹி தன்னோ தேவி பிரசோதயா. தேய்பிறை ஏகாதசி திதி அன்று சொல்ல வேண்டிய ரீவாஹினி நித்யா மந்திரம்: ஓம் வனி வாசினியை வித்மஹே சித்திப்பிரதாயே தீமஹி தன்னோ நித்யா பிரசோதயாத். வளர் ஏகாதசி திதி அன்று ரீ நீலபதாகா நித்யா மந்திரத்தை சொல்லி வழிபட எடுத்த காரியங்களில் வெற்றி, தேர்வுகளில் முதன்மை பெறலாம். அதேபோல் தேய்பிறை ஏகாதசி திதி அன்று ரீவாஹினி நித்யா மந்திரத்தை சொல்லி வழிபட நோய் தீரும். பூரண உடல் நலத்துடன் உலக இன்பங்களை பூரணமாக அனுபவிக்க இயலும். ஏகாதசி திதியில் பிறந்தவர்களின் குணங்கள் பார்ப்போம். ஏகாதசியில் பிறந்தவர்கள் பொருள் சம்பந்தமான புதுமையான தொழில்களில் செய்வதில் அதிக ஆர்வம் உடையவர்கள். தர்மம் மீறிய செயல்களை செய்ய மாட்டார்கள். ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் பொருள் ஈட்டுவதில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். இவர்களின் எண்ணம் பொருள் ஈட்டுவதிலே இருக்கும். பெண்கள் மீது அதிக ஆசை உடையவர்களாகவும் இருப்பார்கள். அதாவது பொதுவாக எந்த திதியில் பிறந்தவர்கள் எதிர்பாலினத்தின் மீது இவர்களுக்கு ஈர்ப்பு இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல செயல்படக்கூடியவர்கள். மனதில் பொறாமை எண்ணம் மிகுந்திருக்கும். வாழ்வில் கொள்கையோ இலக்கோ இல்லாதவர்கள். போட்டி போடும் குணம் கொண்டவர்கள். கல்வி கேள்விகளில் ஆர்வம் உள்ளவர்கள். குரு மீது மிகுந்த மரியாதையும் பிரியமும் இருக்கும். மற்றவர்கள் இவர்களை மதிக்கும் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள். ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் தனதானியமுடையவர்களாகவும் தக்கபடி நீதி சொல்லும் நீதிமான்களாகவும் பூமியில் யாவரும் கண்டு மெச்சும்படியான காரியங்களை நேர்த்தியாக செய்பவர்களாகவும் கல்வியில் வல்லவர்களாகவும் உலகில் எல்லோரும் மதிக்கத்தக்கவர்களாகவும் இருப்பார்கள். நீதி நெறியுடன் இருக்க வேண்டும் என விரும்புபவர்கள். மனதிற்கு பிடித்ததை செய்பவர்கள். வித்தியாசமான செயல்களை செய்வதில் ஆர்வம் இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்பவர்கள். பிறருடைய சூழ்ச்சியில் இவர்கள் சிக்கிக் கொள்ளவார்கள். இவர்கள் யாருக்கு எல்லாம் வழிகாட்டுகிறாரோ அவர்கள் மிக சிறப்பாக வாழ்வார்கள். இந்த திதியில் பிறந்தவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை கற்பார்கள். இந்த திதியில் பிறந்தவர்கள் மற்றும் இந்த திதியில் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட பெருமாளை வழிபடலாம். நன்றி, வணக்கம்.